உடனே பக்கத்துல உள்ள கிழவன் இங்க எல்லாமே முறைப்படியா நடக்குது, காரியத்தை செய்ய வேண்டிய மொத பேரை வந்து துபாயில இருக்கான், வேற வழி இல்லாம தான் ரெண்டாவது பேரனை வச்சு செய்யறோம்னு சொல்லிடுறாங்க. உடனே ரெண்டாவது பேரனோட அப்பங்காரன் எழும்பி என் பையனை பாவம் பார்த்து நீங்க செய்ய வைக்கீங்களான்னு சொல்லிட்டு உடனே அவன் பையனை கூப்பிட்டு இங்கிருந்து போயிடுறான்றான். அவன் போயிடுறான். இப்போ காரியம் பண்றதுக்கு வாரிசு எதுவுமே இல்லைன்ட்டு ஊர்க்காரங்களாம் முழிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஓவர் சீன் பாட்டி வந்து லீலாவோட பையனை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இந்த ஒன் சைடில் வர கையை காமிச்சிருது. உடனே ஒன் சைடில் வர யார் என்னன்னு விசாரிக்காம சட்டையெல்லாம் கழட்டிட்டு தண்ணியை ஊற்றி துண்டை கட்டிடுறாங்க. இப்போ நம்ம அஞ்சலி அங்க வந்து நம்ம பாட்டிக்கு கொல்லி வைக்கிறதுக்கு இவன் யாருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கேட்டுடுறா. இவனும் சும்மா இருக்காம 4 வருஷமா நான் உன்னை நாய்களங்கா காதலிச்சேன்டி, நீ என்ன ஒருக்கா கூட திரும்பி பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லி திட்டுறான். இப்போ இவன் ஒரு புதுசா ஒரு பிரச்சனையை கொண்டு வரான்ட்டு இவன் அங்கிருந்து அலைக்கா தூக்கிட்டு போறாங்க. இப்போ இந்த கருப்பு சட்டக்காரன் வருத்தமே இல்லாம வாரிசு இல்லைன்றதுனால துபாயில இருக்க ஒரு பையன் வந்ததுக்கு அப்புறம் 2-3 நாள் கழிச்சு கூட நம்ம இந்த காரியத்தை பண்ணிக்கலான்ட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் போட்டு வர சொல்லி மார்ச் வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்றாங்க. நம்ம முரளி தான் பொண்ணு அழுவுறதை பார்த்துட்டு பொறுக்க முடியாம நேரா பொண்ணுகிட்ட வந்து உன்னோட அம்மா தலையில தண்ணியை ஊத்திட்டு இடுப்புல துணியை கட்டிட்டு வந்து நிக்க சொல்றான். இப்போ முரளி வந்து அவன் மாமியார் ஆசைப்பட்ட மீதி அவங்க மாமனார் பக்கத்திலேயே கொண்டு போய் எரிக்க எல்லா ஏற்பாடும் பண்றாங்க. மகா வந்து மகம் பண்ண வேண்டிய எல்லா காரியத்தையுமே சிறப்பாக செஞ்சிடுறாங்க.